Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா எல்லா வகையான குழம்புக்கும் ஒரே மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளான இதுதான். நம்ம கடையில் ஐம்பது கிராம் நூறு கிராம்னு வாங்குறதுக்கு பொதுவாக நம்ம இப்படி அரைச்சி ஸ்டோர் பேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வரமிளகாய் அரை கிலோ, அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி ஒரு கிலோ. ஒரு கிலோ மல்லிக்கு அரை கிலோ வரமிளகாய் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஐம்பது கிராம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு இருபத்தஞ்சி கிராம், நம்ம ஐம்பது கிராம் கூட போடலாங்க, நான் இருபத்தஞ்சி கிராம் தான் போட்டேன். இது கூட வெந்தயம் ஐம்பது கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், சோம்பு ஐம்பது கிராம், மஞ்சள் ஐம்பது கிராம், பெருங்காயத்தூள் வந்து கட்டி பெருங்காயம் வந்து இருபத்தஞ்சி கிராம் நம்ம எடுத்துருக்கோங்க. இதே நம்ம வெயிலில் காய வைக்கணும். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் எடுத்து வச்சுட்டு இப்போ ஒன்று பின்னா நம்ம ரோஸ்ட் பண்ணி வதக்கி எடுக்கலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸில் வச்சு மல்லி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் வறுத்து எடுத்துடணும். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம், வெந்தயமும் நல்லா ரோஸ்ட்டாக வதக்கி எடுக்குங்க. இதை ஒன்று பின்னா எல்லா ஸ்பைசஸும் இதே மாதிரி வதக்கி எடுத்துருங்க. கடுகு போட்டோன்னே எடுத்தால் போதுங்க, அந்த சூட்டில் இருந்தால் போதும். மஞ்சள் லைட்டாக இதெல்லாம் வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்து பொடி பண்ணி அரைச்சிங்கன்னா சூப்பரான குழம்புத்தூள் தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது எல்லா வகையான குழம்புக்கும் ஒரே குழம்புத்தூள் தாங்க, அட்டகாசமாக இருக்கும். இந்த குழம்பு ரெசிபி தூள் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.